लगन से सेवा की, तन मन से सेवा की, निर्धन की सेवा की। ओ, बेटी को बचाएं, हो बेटी को पढ़ाएं, स्वच्छ भारत करके दिखाएं। हर दिल की रखी बात है, ये तो बस शुरुआत है, ये तो बस शुरुआत है। भ्रष्टाचार बंद कराया, मुद्रा बैंक से रोजगार बढ़ाया, अब उन्नति के उजियारे से अंधियारे की मौत है, अंधियारे की मात है। ये तो बस शुरुआत है, अरे ये तो बस शुरुआत है।
வடகிழக்கு ஒரு வளர்ச்சி இயந்திரம். நரேந்திர மோடி தலைமையிலான அரசு எப்போதும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. மேலும் அரசின் வடகிழக்கு கொள்கை பிராந்தியத்தை பிரதான நீரோட்டத்திற்கு கொண்டு வருவதற்கான அதன் உந்துதலை பிரதிபலிக்கிறது. இந்த கொள்கை பொருளாதார வளர்ச்சி மற்றும் உள்பாதுகாப்பை மட்டுமல்லாமல் பிராந்தியத்தின் தனித்துவமான கலாச்சார அடையாளத்தின் பாதுகாப்பு மற்றும் கொண்டாட்டத்தையும் வலியுறுத்துகிறது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் பிரதமர், அவரது அமைச்சரவை சகாக்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளின் வழக்கமான வருகைகள் மூலம் டெல்லியே வடகிழக்கின் வாசலை அடைந்துள்ளது. நாட்டின் பிற பகுதிகளுக்கும் உலகிற்கும் வடகிழக்கு கலாச்சாரத்தின் தூதராக பிரதமர் மாறியுள்ளார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் வடகிழக்கில் அதன் பொருளாதார வளர்ச்சிக்காக குறிப்பிடத்தக்க முதலீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் பல திட்டங்கள் முடிக்கப்பட்டுள்ளன.
வடகிழக்கு சிறப்பு உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு தொழில்துறை அலகுகள் உள்ளன. ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி ரூபாய் முப்பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வழங்கப்பட்டது. வடகிழக்கு பிராந்தியத்தில் மேம்பாட்டு தொகுப்புகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் நானூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று மத்திய பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்ட பிரதமரின் வடகிழக்கு பிராந்தியத்திற்கான மேம்பாட்டு முயற்சி குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் திட்டங்களுக்கு நிதியளிப்பதன் மூலம் பிராந்தியத்தின் விரைவான மற்றும் முழுமையான வளர்ச்சியை நோக்கமாக கொண்டுள்ளது. இணைப்பு வசதியின்மை மற்றும் மோசமான உள்கட்டமைப்பு ஆகியவை பல தசாப்தங்களாக இப்பகுதி தனிமைப்படுத்தப்படுவதற்கு பங்களித்தன. எண்ணற்ற நீண்டகால உள்கட்டமைப்பு திட்டங்கள் முடிக்கப்பட்டன. பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அறிவித்த பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட போகிபீல் பாலம், ரயில்வே வலையமைப்பின் விரிவாக்கம், சுதந்திரத்திற்கு பிறகு முதல் முறையாக மிசோராமில் பயணிகள் ரயில் சோதனை ஓட்டம் போன்ற திட்டங்கள் இந்த நீண்ட பட்டியலில் அடங்கும். இப்பகுதியில் புதிய விமான நிலையங்களை செயல்படுத்துவதிலும் பிராந்தியத்தின் முதல் எய்ம்ஸ் உட்பட புதிய மருத்துவக் கல்லூரிகளை அமைப்பதிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. மேம்படுத்தப்பட்ட இணைப்பின் தாக்கத்தை இப்பகுதியில் அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் காணலாம். வடகிழக்கு பல தசாப்தங்களாக கடுமையான உள்நாட்டு பாதுகாப்பு சவால்களை எதிர்கொண்டது. மோடி அரசாங்கம் எடுத்த பயனுள்ள நடவடிக்கைகள் காரணமாக வடகிழக்கில் பாதுகாப்பு சூழ்நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தீவிரவாத சம்பவங்கள் மற்றும் அதன் விளைவாக பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களின் இறப்புகள் பெருமளவு குறைந்துள்ளன. அமைதி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டது இப்பகுதியில் அமைதிக்கும் வன்முறையை தவிர்ப்பதற்கும் வழிவகுத்தது. இந்த முயற்சிகள் இந்த பகுதியில் ஆயுதப்படைகளுக்கான சிறப்பு அதிகார வரம்பை குறைப்பதற்கு வழிவகுத்துள்ளன. வடகிழக்கு மாநிலங்களுக்கு இடையே நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள தகராறுகள் இந்த பகுதியில் ஒரு பெரிய கவலையாக இருந்தன. மோடி அரசின் தீவிர முயற்சிகள் மூலம் பல தசாப்தங்களாக நிலுவையில் உள்ள பல சச்சரவுகள் இறுதியாக நிரந்தரமாக தீர்க்கப்படுகின்றன. சமீபத்தில் அசாம் மற்றும் அருணாச்சல பிரதேசம் மாநிலங்களின் பகிரப்பட்ட எல்லை தொடர்பான பல தசாப்தங்களாக நிலுவையில் உள்ள தகராறை தீர்க்க ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.
மூங்கிலை புல்லாக அறிவிக்கும் மைல்கல் முடிவும் தேசிய மூங்கில் மிஷன் தொடங்கப்பட்டதும் இப்பகுதியில் மூங்கிலை அடிப்படையாக கொண்ட பொருட்களின் உற்பத்திக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளித்தன. சிக்கிமின் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதிலும் உலகின் முதல் நூறு சதவீதம் இயற்கை மாநிலமாக மாறுவதிலும் பெற்ற வெற்றியை பல சந்தர்ப்பங்களில் பிரதமர் நரேந்திர மோடி எடுத்துரைத்துள்ளார். இந்தியாவின் எல்லையில் இருந்து வடகிழக்கு விரைவாக நாட்டின் வளர்ச்சிக்கான உந்து சக்திகளில் ஒன்றாக மாறி வருகிறது. பாரம்பரியமும் வளர்ச்சியும். இந்தியாவின் வளமான நாகரிக வரலாறு மற்றும் கலாச்சாரத்திற்கு தகுதியான அங்கீகாரத்தை வழங்குவதில் பிரதமர் நரேந்திர மோடி வலுவான முக்கியத்துவம் அளித்துள்ளார். பல தசாப்தங்களாக புறக்கணிக்கப்பட்ட பிறகு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு தளங்கள் அவரது தலைமையில் மீட்டெடுக்கப்பட்டு புத்துயிர் பெற்றுள்ளன. காசி விஸ்வநாத் வழித்தடம் போன்ற திட்டங்கள் மூலம் வாரணாசியின் மாற்றம் அதன் குறுகிய பாதைகள், ஆற்றங்கரைகள் மற்றும் கோயில் பகுதிகளை மாற்றியுள்ளது. இதேபோல் உஜ்ஜயினியில் உள்ள மகாகால் லோக் திட்டம் மற்றும் கவுஹாத்தியில் உள்ள மா காமாக்யா வழித்தடம் போன்ற முயற்சிகள் அதிநவீன வசதிகளை வழங்குவதன் மூலம் பக்தர்களுக்கு ஆன்மீக அனுபவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. அதே நேரத்தில் சுற்றுலாவை மேம்படுத்துவதோடு உள்ளூர் பொருளாதாரத்தையும் வலுப்படுத்துகின்றன. தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள சார்தாம் சாலை திட்டம் நான்கு புனித தலங்களுக்கு தடையற்ற அனைத்து வானிலை சாலை இணைப்பை வழங்கும். பிரதமர் மோடி தனது இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான கோவிலான கேதார்நாத்தில் மறுசீரமைப்பு திட்டங்களின் முன்னேற்றத்தை நேரில் கண்காணித்தார். கேதார்நாத் வளாகத்தில் புதிதாக திறக்கப்பட்ட ஆதி சங்கராச்சாரியாரின் சிலை பிராந்தியங்கள் முழுவதும் நாகரிகம் மற்றும் கலாச்சார ஒற்றுமையின் நித்திய அடையாளமாக இருக்கும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபதில் பிரதமர் மோடி அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கான பூமி பூஜையில் பங்கேற்றார். இது நவீன இந்தியாவின் வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத தருணம் ஒரு மறக்க முடியாத தருணம். காலனித்துவ மனநிலையின் எந்த தடயத்தையும் நீக்க பிரதமர் கர்த்தவ்ய பாதையை தொடங்கி வைத்தார். இது முந்தைய ராஜ்பத் அதிகாரத்தின் சின்னமாக இருந்து கடமை பாதை பொது உடைமை மற்றும் அதிகாரமளிப்பின் ஒரு எடுத்துக்காட்டான மாற்றத்தை குறிக்கிறது. நாட்டின் இழந்த பாரம்பரியத்தை மீண்டும் கொண்டு வருவது மோடி அரசாங்கத்திற்கு முன்னுரிமையாக உள்ளது.
பல நூற்றாண்டுகளாக எண்ணற்ற விலைமதிப்பற்ற கலைப்பொருட்கள் திருடப்பட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டன. நமது கடவுள்களை மீண்டும் கொண்டு வருவதற்கு மோடி அரசு ஒரு முன்னுரிமையை அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டது. ஏராளமான வெளிநாட்டு வருகைகளில் பிரதமர் மோடி இந்த விஷயத்தை உலகத் தலைவர்கள் மற்றும் பலதரப்பு நிறுவனங்களுடன் விவாதித்தார். கடந்த பதினாறு ஆண்டுகளில் பல விலைமதிப்பற்ற தொல்பொருட்கள் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மோடி அரசு தேசத்தை கட்டுபவர்களுக்கு சிறப்பு அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. உலகின் மிக உயரமான சிலையான குஜராத்தில் உள்ள ஒற்றுமை சிலை கெவாடியாவை உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம் பிடித்தது மட்டுமல்லாமல் இந்தியாவின் இரும்பு மனிதரை நினைவு கூறும் ஒரு வழியாகவும் மாறியுள்ளது. ஜாலியன் வாலாபாக் வளாகத்தை புதுப்பித்தல் மற்றும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தொடர்பான இடங்களை பஞ்சர்த்தீத்தாக மேம்படுத்துதல் போன்ற திட்டங்கள் நமது தேசத்தை கட்டியெழுப்பியவர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களையும் சாதனைகளையும் பொதுமக்களின் நினைவாக பொறிக்கும். அரசியல் அல்லது சித்தாந்தத்தை பொருட்படுத்தாமல் அனைத்து தேசிய வீரர்களுக்கும் மோடி அரசு அங்கீகாரம் அளித்துள்ளது. அவரது வீர மரபை போற்றவும் கொண்டாடவும் இந்தியா கேட்டில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் சிலை திறக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அனைத்து பிரதமர்களின் வாழ்க்கையையும் பங்களிப்புகளையும் கொண்டாடும் தில்லியில் புதிதாக திறக்கப்பட்ட சங்கிராலயம் என்ற அருங்காட்சியகம் அனைத்து தேசிய வீரர்களின் பாரபட்சமற்ற அங்கீகாரத்திற்கும் சான்றாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி புதுதில்லியில் போர் நினைவு சின்னத்தை திறந்து வைத்தார். இது நாட்டிற்காக உயர்ந்த தியாகத்தை செய்தவர்களை நினைவு கூர்கிறது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் பரிசீலனையில் இருந்தபோதும் இந்த முக்கியமான திட்டத்தில் அதிக முன்னேற்றம் ஏற்படவில்லை. பிரதமர் நரேந்திர மோடி இந்த திட்டத்திற்கு மிகவும் தேவையான உத்வேகத்தை அளித்தார். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பின்னர் பணிகள் தொடங்கப்பட்டன. சிறந்த நடைமுறைகளை ஏற்றுக்கொள்வதிலும் நவீன கண்ணோட்டத்துடன் இணைந்து அதன் கலாச்சாரத்தை முன்னிலைப்படுத்த முன்முயற்சிகள் எடுப்பதிலும் இந்தியா உலகின் பிற நாடுகளுடன் தோளோடு தோள் சேர்த்து செயல்படுகிறது. இந்தியாவின் கலாச்சார பன்முகத்தன்மை நீண்ட காலமாக சர்வதேச ஆர்வத்தை உருவாக்கியுள்ளது. அவிக்ஞான் சாகுந்தலம் போன்ற ஒரு பாரம்பரிய நாடகம் மகாபாரதம் போன்ற ஒரு காவியத்திற்கு ஈடானது. ஒவ்வொரு அணுவும் நாட்டுப்புற கதைகள் மற்றும் பாரம்பரியத்தின் அற்புதமான பிரபஞ்சமாக மாற்றப்பட்டுள்ளது. வரலாறு மற்றும் தொழில்நுட்பத்தை பொழுதுபோக்குடன் இணைப்பதன் விளைவாக ஆரஞ்சு பொருளாதாரம் என்று அழைக்கப்படும் உலகின் மிக அற்புதமான பொருளாதார சந்தை உருவாக்கப்பட்டுள்ளது.
உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் இந்தியாவை ஒரு முக்கிய பங்காளியாக நிலைநிறுத்துவதற்காக உலக ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்தியாவில் முதல் முறையாக நடைபெற்றது. மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மும்பையில் நடைபெற்ற மெகா நிகழ்வு இந்திய கலை, கலாச்சாரம் மற்றும் உள்ளடக்கத்தின் சக்தி மற்றும் துடிப்பை உலகிற்கு வெளிப்படுத்தியது. காசி தமிழ்ச்சங்கமம் ஒன்று புள்ளி ஓ மற்றும் கேடிஎஸ் இரண்டு புள்ளி ஓ ஆகியவை முறையே நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வாரணாசியில் ஏற்பாடு செய்யப்பட்டன. கேடிஎஸ் மூன்று புள்ளி ஓ பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூன்று நகரங்களில் மகா கும்பமேளாவை ஒட்டி அயோத்தி, பிரயாகராஜ் மற்றும் வாரணாசியில் ஏற்பாடு செய்யப்பட்டது. நாட்டின் மிக முக்கியமான மற்றும் பழமையான கற்றல் இடங்களான தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையிலான பழங்கால தொடர்புகளை கொண்டாடுவது, விரிவுபடுத்துவது மற்றும் மீண்டும் கண்டுபிடிப்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாகும். நாட்டின் கலாச்சார பன்முகத்தன்மையை கொண்டாடுவதை நோக்கமாக கொண்ட ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கருத்தை கொண்டாட மோடி அரசாங்கம் எந்த வாய்ப்பையும் விட்டுவிடவில்லை. சுற்றுச்சூழல் மற்றும் நிலைத்தன்மை. பூமி நமது தாய், நாம் அதன் குழந்தைகள் என்று அதர்வ வேதம் கூறுகிறது. இந்திய தத்துவமும் வாழ்க்கை முறையும் எப்போதும் இயற்கையுடன் இணைந்து வாழ்வது என்ற கருத்தில் வேரூன்றியுள்ளன. கடந்த பதினோரு ஆண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் காலநிலை மாற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா உலகளாவிய தலைமையகமாக உருவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கில் பிரதமர் மோடி பொறுப்பேற்றபோது காலநிலை பேச்சுவார்த்தைகளில் இந்தியா உலகளவில் ஒரு தடையாக காணப்பட்டது. இருப்பினும் முன்னோக்கிச் செல்லும் பாதையை உருவாக்க பிரதமர் தீர்வுகளை வழங்கியுள்ளார். இருபத்தி ஓராவது காலநிலை மாற்றம் குறித்த ஐக்கிய நாடுகளின் கூட்டமைப்பு மாநாடு முதல் காலநிலை நீதிக்கான பிரதமரின் கொள்கை, காலநிலை மாற்ற பேச்சுவார்த்தைகளில் சமத்துவ கலைகள் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்துள்ளது. இந்தியா நியாயமான ஒப்பந்தத்தை வழங்குவதில் கவனம் செலுத்தி வருகிறது. கிளாஸ்கோவில் நடந்த இருபத்தி ஆறாவது காலநிலை மாற்றம் குறித்த ஐக்கிய நாடுகளின் கூட்டமைப்பு மாநாட்டில் பிரதமர் லைஃப் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தினார். காலநிலை நடவடிக்கை தனிப்பட்ட மட்டத்தில் தொடங்குகிறது என்றும் காலநிலை மாற்றம் என்ற சிக்கலான பிரச்சினைக்கு பிரதமர் மோடி ஒரு எளிய தீர்வை வழங்கியுள்ளார் என்றும் இந்தியா நம்புகிறது. நாட்டில் வனப்பகுதியில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் புலிகளின் எண்ணிக்கை இரு மடங்கிற்கும் மேலாக அதிகரித்துள்ளது. இன்று இந்தியா உலகின் புலிகளின் எண்ணிக்கையில் எழுபத்தைந்து சதவீதத்தை கொண்டுள்ளது. மேலும் ஆப்பிரிக்க சிறுத்தைகளின் கண்டங்களுக்கு இடையேயான இடமாற்றம் இந்தியாவின் வனவிலங்கு பன்முகத்தன்மைக்கு ஊக்கமளித்துள்ளது. சிறுத்தைகள் நாட்டில் முற்றிலுமாக அழிந்துவிட்ட நிலையில் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிறுத்தை குட்டிகள் இந்தியாவில் பிறந்தன. கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்தை குறைக்கும் அதே வேளையில் ஆயிரக்கணக்கான கோடி சேமிப்புக்கும் வழிவகுத்தது. இதற்கிடையில் சுத்தமான மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஊக்குவிப்பதில் அதன் உலகளாவிய தலைமையின் ஒரு பகுதியாக பிரதமர் மோடியின் கீழ் இந்தியா சர்வதேச சூரிய கூட்டணியை உருவாக்குவதற்கு ஆதரவளித்து வழிநடத்தியது. பல நாடுகள் தங்கள் காலநிலை இலக்குகளை நிறைவேற்ற தவறினாலும் இந்தியா காலக்கெடுவுக்கு முன்பே இலக்குகளை எட்டியுள்ளது. எடுத்துக்காட்டாக சிஓபி இருபத்தி ஒன்றில் நிர்ணயிக்கப்பட்ட புதை படிவமற்ற மூலங்களிலிருந்து நிறுவப்பட்ட மின்சார திறனில் நாற்பது சதவீதத்தை அடைவதற்கான இலக்கு திட்டமிடப்பட்டதை விட பத்து ஆண்டுகளுக்கு முன்பே நிறைவேற்றப்பட்டது. தேசிய உயிரி எரிபொருள் கொள்கையின் கீழ் எத்தனால் கலந்த பெட்ரோலுக்கான இலக்குகளும் திட்டமிடப்பட்டதை விட ஐந்து மாதங்களுக்கு முன்பே அடையப்பட்டன. நமாமி கங்கை திட்டம் புனிய நதியின் மாசுபாட்டை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியுள்ளது மற்றும் பல இடங்களில் நீர்த்தரத்தை மேம்படுத்தியுள்ளது. இந்த நோக்கம் பிரதமர் மோடியின் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானது. அவர் பெற்ற பரிசுகளின் ஏலத்திலிருந்து கிடைக்கும் அனைத்து வருமானத்தையும் நமாமி கங்கை திட்டத்திற்கு நன்கொடையாக வழங்குவதற்கான அவரது முடிவிலிருந்து இது தெளிவாகிறது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை நோக்கி விரைவான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைக்கு ஏராளமான சலுகைகள் மற்றும் உள்ளீடுகளின் குறைந்த விலை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கட்டணங்களில் பெரும் சரிவுக்கு வழிவகுத்துள்ளது. மேலும் உஜாலா திட்டம், புதிதாக தொடங்கப்பட்ட தேசிய பதுமை ஹைட்ரஜன் மிஷன் இந்தியாவை எரிசக்தியில் தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றுவதையும் பசுமை ஹைட்ரஜனின் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்கான மையமாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தூய்மை முதல் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை தவிர்ப்பது வரை சுற்றுச்சூழலுக்கு பங்களிக்க வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்ய குடிமக்களை பிரதமர் அடிக்கடி ஊக்குவித்துள்ளார். இந்த நோக்கங்களை வெகுஜன இயக்கங்களாக மாற்றுவதன் மூலம் பொது பழக்க வழக்கங்களில் தற்காலிக மாற்றத்தை விட அதிக அளவிலான தாக்கத்தை அவர் உறுதி செய்துள்ளார். பிரதமர் மோடியின் கூற்றுப்படி, நமது கிரகம் ஒன்று, ஆனால் நமது முயற்சிகள் பலவாக இருக்க வேண்டும். ஒரு பூமி, பல முயற்சிகள். சிறந்த சுற்றுலாச் சூழலுக்கான எந்தவொரு முயற்சியையும் ஆதரிக்கவும் உலகளாவிய நல்வாழ்வை மேலும் மேம்படுத்தவும் இந்தியா தயாராக உள்ளது.